நாங்கள் ஒருபோதும் அஞ்ச மாட்டோம். காரணம், நாங்கள் வீரர்கள், நாங்கள் வீரர்கள். சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது என்ற கொள்கை முடிவெடுத்த மானமறவர்களின் வாரிசுகள். ஒருவன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்கிற நிலை இருக்குமானால் எழுந்து நின்று இறந்து போவோம் என்ற புரட்சிகர முழக்கத்தை முன்வைத்த புரட்சியாளர்கள் வழிவந்தவர்கள். எதற்கும் அஞ்சுவதில்லை. நாங்கள் விழுந்து விடுவோம் என்று கருதாதீர்கள். உலகத்திலே மீண்டும் மீண்டும் எழுவோம், இந்த நிலத்திலே எழுவோம். சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற எங்கள் தாய்மொழி மீட்சியுற வேணும், நாங்கள் மீண்டும் எழுவோம். இழந்து நிற்கிற உரிமைகளை மீட்க, இருக்கிற உரிமைகளை பாதுகாக்க வேணும், நாங்கள் மீண்டும் எழுவோம். நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். எளிய பிள்ளை வந்தார்கள் சென்றார்கள் என்று இருக்காது, நின்றார்கள் வென்றார்கள் என்ற சரித்திரத்தை எங்கள் தாய் நிலத்திலே எழுதுவோம். வரலாற்றின் பக்கங்களில் பதிவு செய்வோம். வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள், நிராகரிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் என்கிறார் அறிவாசன் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவர் முன்வைத்த புரட்சி மொழிக்கேற்ப எங்கள் இன வரலாற்றை நாங்கள் எழுதுவோம். மறக்கப்பட்ட எங்கள் இனத்தின் பெருமையை நாங்கள் மீண்டும் கட்டி எழுப்புவோம். மறக்கப்பட்ட எங்கள் இட அடையாளங்களை நாங்கள் மீண்டும் எழுதுவோம். இந்த தேர்தல் களத்திலே நாங்கள் வைத்திருக்கிற வரிசை படங்களை, பதாகைகளை பாருங்கள். எங்கள் எல்லாம் மறக்கப்பட்ட எங்கள் இன முன்னோர்கள். இரட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், வ உ சிதம்பரனார், புரட்சியாளர் பழனி பாபா, தாத்தா காயிதே மில்லத், இவர்கள் எல்லாம் அடையாளம் தெரியாமல் மறைக்கப்பட்டவர்கள். எங்கும் கருணாநிதி, எதிலும் கருணாநிதி என்று இந்த மூன்று ஆண்டுகளில் நிறுவியதான் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை. நியாயமாக அவர் பெயரை வைத்திருக்க வேண்டியது டாஸ்மாக்கு மட்டும்தான் அது சரியான பெயர். இது ஒண்ணுக்குத்தான் அவர் பெயரை வச்சிருக்காங்க, டாஸ்மாக். கருணாநிதி படிப்பகம் என்று வைத்ததற்கு பதில் கருணாநிதி குடிப்பகம் என்று வைத்திருந்தால் மிகச்சரியாக இருக்கும். அதை தவிர இந்த நிலத்தில் அவர் பெயரை சொல்வதற்கு பெருமை மிக்க இடம் ஒன்றுமே கிடையாது, ஒன்றும் கிடையாது.